இசைக்குழுவின் தலைவர் அண்ணன் முத்துசிற்பி அவர்கள் இந்த பாடல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ல வந்து ஏ ரஹ்மான் சார் முன்னாடி பாடி ஒரு மிகப்பெரிய ஒரு வியூஸ் போனுச்சு. யூடியூப்லையும் சரி விஜய் டிவிலையும் சரி. அப்படி ஒரு பாடலை தரப்போறாங்க. ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம் இந்த பாடலுக்கு முன்னதாக.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தம்பி சொன்ன மாதிரி இந்த ஒரு பாட்டு வந்து ஆஸ்கர் நாயகன் இசை புயல் ரஹ்மான் சார் வந்து ஒரு எழுந்து நின்று ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் வாங்கிய பாட்டு இந்த பாட்டு. என்ன காரணம் அப்படின்னா, எப்படி சொல்கிறது, உங்களுக்கு எல்லாருக்குமே அறிமுகமான ஆள் நான். பல வருடங்களாக இது வந்து நம்மளுடைய கோட்டை, இந்த பகுதி பூராமே நம்மளுடைய கோட்டை. நாடக ரசிகர்கள், அன்பு ரசிகர்கள் நிறையா உங்கள் முன்னாடியெல்லாம் நிறைய பாடி தான் நான் வந்து சூப்பர் சிங்கர் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேடை கிடச்சிச்சு. அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் என்னுடைய ஜேர்னி வந்து 97ல் வந்து நான் வந்து ஹரிச்சந்திர மயனாண்டத்தில் வந்து லோகிதாசனா ஆரம்பித்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் எப்படியாவது நம்மளும் போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிறது. அதில் வந்து 21ல் தான் வந்து எனக்கு வந்து சூப்பர் சிங்கர் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான மேடை கிடைத்தது. அதுக்கு முன்னாடி எல்லாம் போகிறதுக்கு காரணம் வந்து எல்லாமே இந்த நாடக மேடை தான். இந்த நாடகம் தான் நம்மளை வந்து வாழ வச்சுச்சு. இப்போ வந்து நிறைய ரசிகர்கள் வந்து முத்துச்சிற்பி வரல அப்படிங்கிறது நிறைய ஏக்கம் இருக்குது. ஏன்னா நானும் ஒரு 20 வருஷமாக கஷ்டப்பட்டு இப்போ தான் ஏதோ அந்த பக்கமாக போயிருக்கேன். அங்கே போயிட்டு நிறையா சினிமா, நிறையா அந்த மாதிரி இப்போ வந்து வெளிநாடுகள் அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் இறைவன் அருளால் நிறையா கிடைச்சிட்ருக்கு. சென்னை பக்கமாக குடியேறி அந்த பக்கத்து அப்படியே போயிட்டுருக்கேன். ஆமாம், இதில் வந்து இப்போ தான் உங்களை சொல்லிக்கிறதுங்கிறது பெரிய ஆசையாக இருக்குது. ஏன்னா இங்கே தான் வந்து பயங்கரமான நம்ம பகுதி நாடக ரசிகர்கள் நிறையா இருக்காங்க. ஏன்னா வரல அப்படிங்கிற ஒரு எல்லார் மனசுலையும் ஒரு ஏக்கம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் தான் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்கள் எல்லோருக்கும் ஒரு பெரிய ஒரு பாதம் தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ணன் வந்து நாடகத்துக்கு வேணா வராம இருக்கலாம், ஆனா நாடகத்துல பாடி ஹிட் அடிச்ச நிறைய பாடல்களை இந்த மேடையில இன்னைக்கு உங்களுக்காக கொடுப்பாரு.
ஆமாம், கட்டாயமா கட்டாயமா.
கண்டிப்பா கொடுப்பீங்களே?
அண்ணன் தான் பூங்காத்தே அப்படின்னு கேட்டிருக்காப்புல.
இன்னொரு பாட்டு இருக்கு, ஸ்ரீராமனின் ஸ்ரீதேவியே.
ஆமாம், அதுதான், அதே தான், அதை தான் கேட்குறாப்புல. அது வந்து நானும் அண்ணன் ராமதாசன் அண்ணனும் பாடி ஒரு பல மில்லியன் கணக்காக அடிச்சிருக்கு அந்த பாட்டு, போட்டி பாட்டு. அந்த ஒரு பாட்டை வந்து உங்களுக்காக நான் ஒரு ஆளாக கொஞ்சம் நேரம் பாடுவேன், அது கொஞ்சம் நேரம் கழித்து உங்களுக்காக பாடுவோம் என்று சொல்லி ரொம்ப அற்புதமான முறையிலே இந்த வாய்ப்பினை வழங்கிய அன்பு முனீஸ்வரர் கோயில் அன்பு விழா குழுவினர்கள் மற்றும் நரிக்குடி முக்கரோடு கிராமத்தார்கள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அற்புதமான முறையில் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க கண்டிலான் பாண்டி அன்பு சகோதரர் எங்களது காடமங்கலம் முருகன் வந்திருக்காப்புல. ரெண்டாவதாக வந்து எங்கள் அண்ணன் ஏகநாதர் கேபிள். முத்துச்சிரிப்புனா யாரடா அப்படின்னு அடையாளம் காட்டினது வந்து ஏகநாதர் கேபிள் தான். அவர் தான் வந்து என்னை நாடகத்துறையில் வந்து அந்த பொட்டு, அந்த உதடு, அந்த இறைவன் படைத்த உலகை எல்லாம் எல்லா பாட்டையும் அப்படியே ஜூம் பண்ணி அப்படியே அழகாக காமிச்சிருப்பாப்புல. ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் அண்ணன் வந்திருக்காப்புல. தட்சிணாமூர்த்தி அண்ணன் ஏகநாதர் கேபிள் அன்பு அண்ணன் அவர்களுக்கும், அன்பு தம்பி காடமங்கலம் முருகன் அவர்களுக்கும், எங்களது கண்டிலான் பாண்டி அன்பு அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த ஒரு பாட்டு உலக நாடெல்லாம் கொண்டு சென்றது. அந்த பாட்டு ஒரு கலைஞனின் வழி என்று சொல்லலாம். சங்கமம் திரைப்படத்திலிருந்து அந்த பாடல் உங்களுக்காக. ஏ ஆளால கண்டா வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்களுடைய பாதங்களுக்கு என்னுடைய வணக்கம் வணக்கம் வணக்கம். பாலால கண்டா ஆடருக்கு தகப்ப வணக்கமுங்க, என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
சங்கமம் உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் சங்கமம், உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம்.
நன்றி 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 நன்றி. கைத்தட்டி உற்சாகப்படுத்திய அத்தனை ரசிகர்களுக்கும் தாய் குலங்களுக்கும் எனது மனமார்ந்த மீண்டும் நன்றியினை இளைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் எனது சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, உலக புகழ் சாதனையாளர் சேலத்திலிருந்து வருகை தரக்கூடிய அருமை சகோதரி, இப்ப கூட சன் டிவியில வந்து ஒரு பிரம்மாண்டமான நாங்க ரெடி நீங்க ரெடியா அப்படிங்கிற ஒரு அற்புதமான ப்ரோக்ராம்ல வந்து துர்கா வந்து ஒரு அம்மன் வந்து பயங்கரமா நளினி அம்மா முன்னாடி பண்ணியிருப்பாங்க. அது ஒரு மறக்க முடியாத ஒரு தருணமா ரொம்ப, ஏன்னா உலக சாதனையாளர் கிண்ண சாதனை நிறைய பண்ணியிருக்காப்புல அன்பு சகோதரி சேலத்திலிருந்து. ஆனால் அண்ணன்ட்ட வந்து சொல்லலை சஸ்பென்ஸாக இதெல்லாம் வந்து நான் சொன்னது என்னன்னா, அண்ணன் ஒரு 3 மணி நேரம் பாட்டு தான் போகணும் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. சஸ்பென்ஸாகவே இதெல்லாம் கொண்டு வந்து காட்டணும் அப்படிங்கிறது. வாய்ப்பினை வழங்கிய அனைவருக்கும் மீண்டும் எங்களது விழா குழுவினர்கள் தர்மமுனீஸ்வரர் அன்பு விழா குழுவினர்கள் அனைவருக்கும் எனது சார்பாக மீண்டும் மீண்டும் இளைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் எங்களது அனைவருக்கும் எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு சேலத்திலிருந்து வருகை தரக்கூடிய.